காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய்செல்வம், மதுரை.
குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வ கடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த 2024ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கும் என்ன பலாபலனை தருவதை தொடர்ச்சியாக போடக்கூடிய அமைப்பில் இப்போ ரிஷப ராசிக்கான பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசி இயற்கை சுப கிரகங்களில் இரண்டாம் கிரகமான சுக்கிரனுடைய ராசியாகும், ஸ்திர ராசியாகும் ரிஷப ராசி. இப்போ கோல்சாரம் என்பது குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள், ஆண்டு பலன்கள் எல்லாமே தான். இப்போ இந்த ஆண்டு பலன்கள் அமைப்பில் சொல்ல போகும்போது இதில் சொல்கிற கோல்சார பயிற்சிகள் அனைவருக்குமே சரியாக இருக்குமா என்றால் 75% பேருக்கு சரியாக இருக்கும். ஏன்னா இது முக்கியமாக நம்ம குறிப்பிட்டாகணும். நடுத்தரமான அமைப்புகளில் உள்ள ஜாதகங்களுக்கு இந்த கோல்சார பலன்கள் 20% கண்டிப்பான பலன்களை நம்ம உணரலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் பார்க்கும் பொழுது இந்த கோல்சாரத்தை இணைத்து பார்த்தால்தான் மிகச்சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கணுங்க. ஆக ரிஷப ராசிக்கு இப்போ உண்டான பலன்களை இப்போதைக்கு பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் ரிஷப ராசிக்கு. இப்போ ராசிக்கு 12ல் குரு இருக்கார். தற்சமயம் மே மாதத்துக்கு பிறகு ராசிக்கு வருவார். 12ல் குரு இருப்பது வந்து அது மறைவு, அதாவது புத்தாண்டு தொடக்கத்தில் உள்ள அமைப்பை சொல்கிறேன். அதையும் நம்ம அப்படியே தான் பார்க்கணும். இப்போ 12ல் இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்த்து கல்வி, வேலை, இது தாய் நலம், தன் சுகம், வீடு அமைப்பு இதை பூரா வந்து வளப்படுத்துவார். 12லேருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்புறம் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலை அமைப்புகளையும் ஒரு நல்ல நிலையாக்குவார். அப்புறம் 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஆரோக்கியங்கள் கூடும். குரு பகவானுடைய பார்வை கோடி நன்மை அந்த அமைப்பில் இந்த வருஷம் பிறக்கிறது. அப்போ மே மாதத்துக்கு பிறகு ராசியில் வந்து குரு அமர்வார். குரு அமர்வது வெகு சிறப்பாக இருக்கும். தேக நலங்கள் கூடும், எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சரியாகும்.
அந்த ஒரு முக வசீகரங்கள், ஒரு முயற்சிகள் வெற்றி பெறுவது, ராசியில் வந்து ஒளி கிரகம் இருக்கட்டும், ஜென்ம குரு ஆகாது அப்படிங்கிறதெல்லாம் பழைய பாடல்கள், அதெல்லாம் எடுத்துக்க வேணாம். ராசியில் குரு இருப்பது ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்துக்கான அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்து தொழில் வேணும்லங்க எல்லாத்துக்கும். அப்போ 10ஆம் இடத்துல வந்து சனி வந்து கும்ப வீட்டில் சிரமமான அமைப்பில் இருக்கார். அப்போ தொழில் அமைப்பில் வந்து ஆட்சி பெற்ற சனி தான். அதனால் தொழில் அமைப்புகள் வந்து ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. ராகு 11ஆம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில். 11 இருக்கக்கூடிய கிரகம் அனைத்து கிரகமுமே நல்ல அமைப்புகள் செய்யும். ஏகாதசம் தன்னில் இந்த கிரகங்கள் வந்து 11ஆம் இடத்துல எல்லா கிரகமும் நன்னாகத்தான் வேலை செய்யும். அப்போ குருவோட பலனை தான் எடுத்து செய்யும். ஜென்மத்தில் குரு இருக்கும்பொழுது அந்த ராகு முயற்சிகளை அதிகப்படுத்துவது ஒழிய மற்றபடி கெடுதலான பலன்கள் கண்டிப்பாக கிடையாது. ராகுக்கு சிம்ம வீடு பிடிக்காது, சனியின் வீடுகள் பிடிக்காது, செவ்வாயின் வீடுகள் தான் பிடிக்காத ஒழிய இங்கே குருவோட வீட்டில் வந்து எந்த கிரகமும் நல்லது நல்லது செய்யும். அந்த அமைப்பில் 11 ராகு சிறப்பான அமைப்புங்க. அடுத்து கேது 5ல் இருக்குங்க. 5ல் இருக்கிறது வந்து தெய்வீக ஸ்தானத்தில் கேது ஆன்மீக கிரகம் தானே, அது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த புத்திர ஸ்தானத்தில் பாவக்கிரகம் இருக்குது அப்படின்னாலும் 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு பெரிய, ராகு இருந்தால் தான் கொடுமையான பலன், கேது இருப்பது தவறில்லை. அப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க தசாபுத்தியை தான் பார்த்துக்கணும். இப்போ நான் சொன்ன கிரகங்களுடைய குரு தசையோ சனி தசையோ ராகு தசையோ கேது தசையோ நடக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் அடிப்படையில் எந்த கிரகங்கள் வலிமையோடு இருக்கோ அதை பார்த்துக்கிட்டு இப்போ உள்ள கிரக அமைப்புகளை நம்ம இணைச்சி சொன்னோம்னா சிறப்பாக இருக்கும். அதுதான் வந்து அந்த பலன்களை சரியாக நம்ம கணிக்க முடியக்கூடிய அமைப்புங்க. ஆகவே வந்து நம்ம அடிப்படை ஜாதகத்தில் தான் பலன்கள் சரியாக வருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த கோல்சாரத்தை இணைத்து சொல்லணும். இன்னொன்று, தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை ஜாதகத்துடைய வலிமையை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு இந்த கோல்சாரத்தில் அந்த கிரகம் தசா நடத்தக்கூடிய கிரகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் நம்ம முடிவு செய்யணும். கோல்சாரம் அவசியம் பார்க்க வேண்டும். அந்த அமைப்பில் தான் இதை நான் சொல்கிறேன். ஆக ரிஷப ராசிக்கு முத்தாய்ப்பாக ராசியில் குரு வரப்போகிறாரு. நம்ம வந்து சோம்பல்தனம் எல்லாமே இருக்காது. ஒரு நல்ல உத்வேகமான ஒரு முயற்சிகள் நல்லபடியாக அமைப்பால் தான் இருக்கும். 10ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு, தொழில் செய்து கொண்டே தான் இருக்க வேணும். 11ல் ராகு இருப்பது ஒரு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு தான். 5ல் கேது இருக்கிறது ஒரு ஆன்மீக வழிபாட்டை தரும். ஆன்மீக வழிபாட்டோடு முயற்சி செய்து அந்த லாபத்தை நம்ம ஈட்டணும் அப்படிங்கிற கணக்கு தான். இப்போ வந்து 5ல் கேது இருக்கிறதுக்கு வந்து விநாயகர் வழிபாடு தாங்க. அதில் வந்து சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி அந்த வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். வெள்ளை இருக்குது, விநாயகருக்கு பிடித்த வெள்ளை இருக்குது, அருகம்புல் இந்த மாதிரி மாலைகளை சாற்றி நீங்கள் வழிபட்டு வரலாம். அந்த கேது தோஷம் நிவாரணம் பெற்று உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு சிறப்போடு உங்களுக்கு இருக்கட்டும், நடக்கும். இந்த தெய்வகடாட்சம் இந்த சேனலை வந்து பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும்.
நாளைக்கு வந்து மிதுன ராசிக்கு 2024 ஆண்டு என்ன செய்யும் என்பதை நாளை வந்து விளக்குகிறேன். அதுவரை உங்களிடம் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ பானு மதுரை சாய் செல்வம். நன்றி, வாழ்க வளமுடன்.